முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், நாக சதுர்த்தி கருட பஞ்சமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழிபட வேண்டிய நேரமும் வழிபாட்டு முறைகள். ஆடி அல்லது ஆவணி மாத வளர்பிறையில் வரும் சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்றும், அதற்கு அடுத்து வரும் பஞ்சமி திதியை கருட பஞ்சமியாகவும் கொண்டாடுகிறோம். அதாவது நாகர் மற்றும் கருடன் அவதரித்த தினங்களாக இந்த நாட்கள் கருதப்படுகின்றன. இந்த நாட்களால் நாகரையும் கருடரையும் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். இதனால் வாழ்க்கையில் ஏற்படும் பல விதமான துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இவை இரண்டுமே மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுகின்றன. இறந்து போன தன்னுடைய சகோதரர்களின் உயிரை பெண் ஒருத்தி நாக சதுர்த்தி அன்று விரதம் இருந்து மீட்டதாக புராண கதைகள் சொல்லப்படுகிறது. பிரிந்த உயிரை கூட மீட்டுத் தரும் சக்தி படைத்தது என்பதால் நாகங்களால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட இது சிறந்த நாளாக கருதப்படுகிறது. நாக சதுர்த்தி கருட பஞ்சமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழிபட வேண்டிய நேரமும் என்னவென்று பார்க்கலாம். மனிதர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பல விதமான துன்பங்களுக்கு பின்னால் பார்த்தால் ஏதாவது ஒரு நாகத்தின் தோஷம்தான் காரணமாக இருக்கும். அல்லது குறைந்தபட்சம் ராகு கேதுவின் தாக்கத்தால் இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் அல்லது நம்ம நாம் முந்தைய பிறவிகளில் ஏதாவது ஒன்றில் நாகங்கள் எதற்காவது துன்பம் ஏற்படுத்தியிருந்தால் நாகதோஷம் ஏற்படும். நாகங்களை அடித்திருந்தாலோ அல்லது அவற்றிற்கு துன்பம் ஏற்படுத்தியிருந்தாலோ நாகதோஷம் அல்லது நாகங்களின் சாபங்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். நாகதோஷம் இருந்தால் திருமண தடை, குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில் தடை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சிலரது குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக நாகங்களில் சாபம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாக சதுர்த்தியில் கருட பஞ்சமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாகதோஷங்கள் மற்றும் நாக சாபங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அவற்றிலிருந்து விடுபட மிகவும் சிறப்பான நாள் நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி தினமாகும். இந்த ஆண்டு நாக சதுர்த்தி ஆகஸ்ட் எட்டாம் தேதி முடிந்தது, வியாழக்கிழமை. கருட பஞ்சமி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது இன்றைக்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை சதுர்த்தி திதி இருந்தது. அதைப்போல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தெட்டு மணி துவங்கி ஆகஸ்ட் பத்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி நாலு வரை பஞ்சமி திதி உள்ளது. நாக சதுர்த்தி கருட பஞ்சமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழிபாட்டு நேரம். நாக சதுர்த்தி ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை சதுர்த்தி திதி இருந்தது. காலை ஏழு முப்பத்தைந்து முதல் எட்டு ஐம்பத்தைந்து வரை, பத்து முப்பத்தைந்து முதல் பதினொன்று முப்பத்தி ஒன்று வரை காலம் பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. கருட பஞ்சமி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முழுவதும் பஞ்சமி திதி உள்ளது. காலை ஒம்பது முதல் பத்து இருபது வரை, பகல் பன்னிரெண்டு ஐந்து முதல் ஒன்று ஐந்து வரை. நாக சதுர்த்தி வழிபாட்டு முறை முடிந்துவிட்டது. அடுத்தது கருட பஞ்சமி வழிபாட்டு முறை என்னவென்று பார்க்கலாம். கருட பஞ்சமி வழிபாட்டு முறை. கருட பஞ்சமி அன்று கௌரி மாதாவை வழிபட வேண்டும். கௌரி மாதா நாகபரணங்களை அணிந்தவள். கருடனும் கௌரியும் இந்த நாளில் வழிபடுவது மிக சிறப்பானது. கருடனின் படம் வீட்டில் இருந்தால் வழிபடலாம். இல்லை என்றால் ஏதாவது ஒரு அம்பாள் படத்தை வைத்து அவளை கௌரியாக பாலித்து வழிபடலாம். கருடர் படம், கருடனுடன் இருக்கும் பெருமாள் படம் இருந்தால் அதற்கு துளசி மாலை சாற்றி கொழுக்கட்டை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். அம்மன் படம் இருந்தால் பூக்கள், சந்தனம், குங்குமம் வைத்து வழிபடலாம். கருடன் அல்லது பெருமாளுக்குரிய மந்திரங்கள் சொல்லி வழிபட வேண்டும். கருட பஞ்சமி வழிபாட்டினை துவங்குவதற்கு முன் ஒரு சிவப்பு கயிறில் பத்து முடிச்சுகளை போட்டு கருடனுக்கு அல்லது அம்பாளுக்கு வலதுபுறம் இருக்கும்படி வைத்து பூஜை செய்து பிறகு அதை ரட்சையாக கையில் கட்டி கொள்ளலாம். இதனால் பயம், தயக்கம், பதற்றம், வாகன விபத்துகள், கண் திருஷ்டி போன்றவை நீங்கும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்ரீ கௌரி காயத்ரி மந்திரம். ஓம் மகாதேவஸ்ய வித்மஹே ருத்ரபத்னிஷ தீமஹி தன்னோ கௌரி பிரஜோதயாத். ஸ்ரீ ஆதிசேஷன் காயத்ரி மந்திரம். ஓம் சகஸ்ர சீர்ஷாய வித்மஹே விஷ்ணு தல்பாய தீமஹி தன்னோ நாக பிரஜோதயாத். கருட காயத்ரி. தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபஷாய தீமஹி தன்னோ கருட பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், பார்த்து சொல்லுங்கள். நாம் அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.